தூத்துக்குடி கடலில் மாயமான தமிழக மீனவர்கள் எங்கு கரையேறினாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பேட்டி. தூத்துக்குடி மாவட்டத்தில் கரோனா பரவலை தடுக்கும் பொருட்டு மாவட்டம் முழுவதும் தடுப்பு முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் 45 வயதிற்கு மேற்பட்டோருக்கு தடுப்பூசி செலுத்தும் முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமில் கனிமொழி எம்பி, தமிழக மீன்வளத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் செந்தில்ராஜ், மாவட்ட வருவாய் அதிகாரி கண்ணபிரான், தூத்துக்குடி மருத்துவ பணிகள் மற்றும் சுகாதாரத்துறை துணை இயக்குநர் போஸ்கோ ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முகாமில் 45 வயதிற்கு மேற்பட்டோர் கரோனா தடுப்பூசி செலுத்தும் பணியினை கனிமொழி எம்பி முன்னிலையில் துவக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், கரோனா பரவலை தடுப்பதற்காக 1886 கிராமங்களில் 36 சுகாதார பணி குழுக்கள் அமைக்கப்பட்டு தடுப்பூசி செலுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூடு தொடர்பாக ஒரு நபர் ஆணையம் தமிழக முதலமைச்சரிடம் இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. இந்த அறிக்கையினை ஆய்வு செய்த பின்னர் அதில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஸ்டெர்லைட் எதிர்ப்பாளர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வருகின்றனர். திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் மக்களுக்கு அளித்த வாக்குறுதியின்படி நிச்சயம் அந்த கோரிக்கையும் பரிசீலிக்கப்பட்டு நிறைவேற்றித்தர நடவடிக்கை எடுக்கப்படும். ஆக்சிஜன் உயிர்காக்கும் மருந்துகளை கள்ளச்சந்தையில் விற்றால் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள் என அறிவித்துள்ளது வரவேற்கத்தக்கது என்றனர். இதைத் தொடர்ந்து மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கொச்சி துறைமுகத்தை தங்குதளமாக கொண்டு நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த 10 மீனவர்கள் 3 படகுகளில் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து அவற்றில் 2 படகுகள் கரை திரும்பிவிட்டன. ஒரு படகு மட்டும் கரை திரும்பாமல் கடலுக்குள் கவிழ்ந்ததாக தகவல் கிடைத்துள்ளது. அதில் சென்ற மீனவர்களை உயிருடன் மீட்கும் பொருட்டு பணிகளை துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. கடலோர காவல்படை மற்றும் விமானப்படையின் உதவியால் கோரப்பட்டு மீனவர்களை தேடும் பணியும் நடைபெற்று வருகின்றது. மீனவர்களை உயிருடன் மீட்பதற்காக அண்டை மாநில அரசுகளுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே கடலுக்குள் தத்தளிக்கும் மீனவர்கள் எங்கு கரையேறினாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து கொடுக்க நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. kaniyakumari மாவட்டத்தில் புயல் காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து நிவாரணம் வழங்கும் பணிகள் இன்று நடைபெற உள்ளது என்றார்.
இருக்கிறத வந்து தினம் கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். மக்களை வந்து கோவிட்ல இருந்து பாதுகாக்கக்கூடியது தடுப்பூசி, அடுத்தது மாஸ்க்கு. அதனால தடுப்பூசி வந்து போட வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காக வந்து கோவிட் சென்டர்ஸ்ல மட்டும் இல்லாம இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹெல்த் சென்டர்ஸ், பிஹெச்சிஸ்ல மட்டும் இல்லாம கிராமப்புறங்களுக்கே போய் அங்கே முகாம்களை நடத்தி அங்கே மருத்துவர்களை, கோல் பாக்ஸஸ், ஊசி எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அந்த மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல, கிராமங்கள்ல இன்னைக்கு 1745 கிராமங்கள்ல டார்கெட் பண்ணி 36 குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அங்கேயே போய் ஊசி போடுவதற்கு, தடுப்பூசி போடுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
மக்கள் வந்து இந்த முகாம்களில் வந்து கலந்து கொண்டு 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவசியம் ஊசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறோம். முதலமைச்சர் அதுக்கு தெளிவா சொல்லியிருக்காங்க, நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கமே வந்து கோவிட் கட்டணங்களை கட்டும் அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக தவறு நடக்க முடியாது. அது வந்து ஆன்டிவைரல், அதனாலதான் வந்து அரசாங்கம் இன்று அறிவிப்பு செய்திருக்கிறது. ஆக்சிஜனோ இல்லைன்னா வந்து மருந்துகளோ கள்ள சந்தையில் விற்கப்பட்டால் அவர்கள் குண்டர் சட்டத்திலே கைது செய்யப்படுவார்கள் என்று அறிவிப்பு வந்திருக்கிறது. மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று. இல்லைங்க, நீண்ட நாளாக அந்த மக்கள் வைத்து கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கை வந்து தவறாக கைது செய்யப்பட்டவர்கள், எந்த குற்றமும் செய்யாமல் பாதிக்கப்பட்டவர்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும், அந்த கேஸ்ல இருந்து விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த மக்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அரசாங்கம் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும், எடுப்பார்கள் என்றார். ஒன்று, நீண்ட நாளாக அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கை வந்து சென்ற அரசாங்கத்துல வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனா அவங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அந்த கல்வி தகுதிக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் முதல்வர் அவர்களிடம் அனுப்பப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அதற்கும் ஒரு நியாயம் விரைவில் கிடைக்கும் என்று நம்புகிறேன். இதுவரைக்கும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை முதலமைச்சர் நிறைவேற்றி கொண்டு வருகிறார். அதனால் நிச்சயமாக மக்களுக்கு அவர் தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்.
கொச்சினிலிருந்து nagapattinam த்தை சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க செல்கின்ற போது 3 படகுகள் போயிருக்கு. அந்த 3 படகுல 2 படகு வந்துட்டு ஒரு படகு மட்டும் கவிழ்ந்திருக்கு. அதில் உள்ள மீனவர்கள் எந்த வகையிலும் அவர்கள் வந்து பிழைச்சிடுவாங்கங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கு எங்களுடைய துறையை சேர்ந்தவர்கள் சொல்லி கொண்டிருக்காங்க. அதுபோல் ஹெலிகாப்டர்கள், அதுபோல் கோஸ்டல் கடற்படையை சேர்ந்தவர்கள் அவர்களை தேடுகின்ற பணிகளை சொல்லியிருக்கின்றார்கள். அநேகமாக அவர்கள் ஏதாவது ஒரு தீவில் உட்கார்ந்திருப்பார்கள், அவர்களை காப்பாற்றி விடலாம் என்பவர்களே இன்றைக்கு இருக்கின்றார்கள். இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் உன்னிப்பாக கவனித்து எங்கள் துறையை சேர்ந்த அதிகாரிகளுக்கு மட்டுமல்ல அமைச்சருக்கும் இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்ற வகையில் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அந்த பணிகளை செய்கின்றோம். அதுபோல் இன்றைக்கு kaniyakumari யில் கடலுக்கு சென்ற அத்தனை படகுகளையும் உடனடியாக திரும்ப வேண்டும் என்று சொல்கின்ற வகையில் 3 படகுகள் மட்டும் வரவில்லை என்ற வகையில் இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அதையும் கண்காணித்து எந்த பகுதியில் அவர்கள் கரையேற முடியுமோ அந்த இடத்தில் கரையேறுவதற்கான, அதுவும் குறிப்பாக கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, எந்த மாநிலமாக இருந்தாலும் அவர்கள் கரையேறுகின்ற போது அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்ற வகையிலே எல்லா மாநிலத்திற்கும் இன்றைக்கு எங்களுடைய துறையின் மூலம் அணுகி இருக்கின்றோம். அந்த வகையிலே அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு இருக்கின்றோம்.
இவங்களை தேடுறதுக்கான நடவடிக்கைகள் தொடங்கிடுச்சா? அந்த கோஸ்ட் கார்டு கப்பல்லாம் போயிட்டாங்களா, போக போறாங்களா?
நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து தேடுற வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. எந்த வகையிலும் ஆபத்து இல்லாம வகையில் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம். அந்த வகையில் அவர்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை இருக்கின்றோம். இன்றைக்கு Kaniyakumari யில் கூட இந்த புயல் வருகின்ற போது ஒரு வீடு இடிந்து விழுந்து ஒரு குழந்தை இருந்திருக்கின்றார்கள். அந்த குழந்தைக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அதையும் பார்த்து, அதுபோல் இன்னொரு பாதிப்பு இருக்கின்றது, அதையும் பார்த்து அங்கே என்ன பாதிப்புகள் இருக்கின்றது என்ற வகையில் முதல்வர் அவர்கள் அவர்களுடைய கவனத்திற்கு எல்லா விஷயங்களையும் கொண்டு வர வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கின்றார்கள்.